Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவ வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையிலே மாறாமல் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நம்மை தேற்றுகிறது, பலப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாரு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். ஹல்லேலூயா. துணையும் விடுவிக்கிறவருமான கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தாவீது என்ற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு துணை இல்லை, ஒருவரும் விடுவிப்பார் இல்லை. தன் குடும்பத்தால் மறக்கப்பட்டு, தன் தகப்பனால் மறக்கப்பட்டு வனாந்திரத்தில் இருந்த வாழ்க்கையிலே தேவன் துணையாயிருந்தார். அல்லேலூயா. அநேக ஆபத்துகள், இக்கட்டுகள் தாவீதை சூழ்ந்த பொழுதும், தாவீதுக்கு விரோதமான பலவிதமான யுத்தங்கள் வந்த பொழுதும் தேவன் துணை நின்று விடுவித்தார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பகுதியிலே வனாந்தரமும் யுத்தங்களும் பிரச்சனைகளும் நெருக்கங்களும் போராட்டங்களும் சூழ்ந்து தனிமைப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்தி உங்களை சோர்வுக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். யாரும் இன்றைக்கு உதவிக்கு இல்லை, யாரும் என் கூட இல்லை என்று சொல்லி உங்களை வேதனைப்படுத்துகிற நிலைமையை கர்த்தர் அறிந்து சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாயிருக்கிறேன், விடுவிக்கிறவராயிருக்கிறேன். அல்லேலூயா. காரணம் என்ன? அந்த சமயத்திலே தாவீது விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்கள் நிலைமையிலே ஆண்டவர் மேலே நம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், என் பிள்ளைகளை கைவிட மாட்டார். நான் படுகிற கஷ்டத்தை பார்த்து ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் நிச்சயம் என் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பார், நிச்சயம் என்னை விடுவிப்பார். இந்த வியாதி படுக்கை மாற்றுவார், இந்த கடனுக்கு வழி திறப்பார், என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் காண்பேன். ஆயுசு நாட்களை கர்த்தர் எனக்கு பெருக பண்ணுவார். இந்த வேலையில் இருக்கிற பிரச்சனையை மாற்றுவார். மேலதிகார் கண்களிலே கர்த்தர் எனக்கு தயவு கிடைக்க செய்வார். என்னுடைய எல்லா நெருக்கத்திலிருந்தும் என்னை விடுவிப்பார், என்னை கை தூக்கி நிறுத்துவார், என்னை காத்து கொள்வார், என்னை தெளிவாய் வழி நடத்துவார். நான் கர்த்தரை விட்டு விலக மாட்டேன். பிசாசு என்னை ஒன்றும் செய்ய முடியாது. சோர்வுகள் பலவீனங்கள் என்னை மேற்கொள்ள முடியாது.
கர்த்தர் என்னை தாங்குகிறார், பலப்படுத்துகிறார், சுகம் தருகிறார், விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. பல விதமான நம்பிக்கை நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பியுங்கள். உங்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தங்களை வெளிப்படுத்த ஆரம்பியுங்கள். அப்பொழுது தேவன் துணையாயிருப்பார், உங்களை விடுவிப்பார், தாமதிக்க மாட்டார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். மூன்றாவதாக, தேவன் இன்றைக்கு யார் என்பதை நாம் புரிந்து அறிந்து ஜெபிக்க வேண்டும். அவர் நமக்காக தீவிரமாய் காரியத்தை செய்வார். தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின யுத்தங்களிலே தேவன் தீவிரமாய் முன் சென்று யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தார். தானியேலுடைய சிங்க கெபியிலே போடப்பட்ட பொழுது கர்த்தர் அவனை தீவிரமாய் வெளியே கொண்டு வந்தார். 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னி சூளையின் மத்தியிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போடப்படுவதற்கு முன்பாகவே கர்த்தர் அங்கு தீவிரமாய் உள்ளே வந்து பாதுகாத்தார். கவலைப்படாதிருங்கள், உங்களை பாதுகாப்பார், விடுவிப்பார், தூக்கி எடுத்து நிறுத்துவார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருங்கள், நம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள், ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்கு நீர் கூடவே இருக்கிறவராய், எல்லா நிலையிலும் விடுவிக்கிறவராய் இருக்கிறீர். நீரே என் நம்பிக்கை என்று சொன்ன வார்த்தையின்படி, நீரே எங்கள் மேல் நினைவாய் இருக்கிறீர் என்ற வார்த்தையின்படி, எல்லா சமயத்திலும் யார் எங்களை மறந்தாலும் நீர் எங்கள் மேல் நினைவாய் இருக்கிறீர். பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள் நடுவிலே நீர் எங்கள் மேல் நினைவாயிருந்து எங்களுடைய சிறுமையும் எளிமையும் பார்த்து எங்களை விடுவிக்கிற, எங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும், வாலிப பிள்ளைகளுக்கும், பெற்றோருக்கும், ஆண்டவரே யாரும் இல்லாத சூழ்நிலையில் தனிமையாக போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கும் நீர் துணையாய் இருந்து நடத்தி விடுதலை ஆக வேண்டிய காரியங்களிலே விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மேல் நம்பிக்கையை இன்று முதல் வெளிப்படுத்தட்டும். நீர் கூடவே இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே மாற்றங்கள், தைரியம், திடமனதை கொடுக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தீவிரமாய் நீர் காரியங்களை நடப்பிக்கிறீர், விடுவிக்கிறீர், சுகம் தருகிறீர். இப்பொழுது அற்புதம் நடப்பிக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தீவிரமாய் தேவன் செய்வார். அவரையே நம்பியிருப்போம். ஆமென்.